அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை அமைச்சரான சங்கரபாணி வெளியிட்டுள்ளார். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டமானது 2023ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்து செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த திட்டத்தில் தற்போது வரை 1,16,00,000 பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். மேலும் தகுதியான நபர்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை வழங்க நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. இதுவரை 5,000 முகாம்கள் நடைபெற்றும் உள்ளன. மீதமுள்ள 5,000 முகாம்கள் நடைபெறவும் உள்ளன. தற்போது முதலமைச்சர் மகளிருக்கு 3 சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் நலத்திட்ட உதவிகள், 4 சக்கர வாகனம் பெற்ற பெண்கள், மாற்றுத்திறனாளி பெண்கள் மற்றும் முதியோர் உதவித்தொகை போன்ற அரசின் உதவித்தொகை பெறும் பெண்களின் குடும்பத்தை சார்ந்தோர்களும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இதேபோல 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்கல்வி படிப்பது உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தின் வாயிலாக சுமார் 5 லட்சம் மாணவிகள் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை பெற்று பயனடைந்து வருகிறார்கள். இதன் மூலமாக தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்கல்வி பயிலும் எண்ணிக்கையானது 34% உயர்ந்துள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார்.